வணக்கம் நேர்களே, ஒற்றை வரியில் உலக நிகழ்வுகளை உங்களுக்கு சொல்லும் இந்த நிகழ்ச்சி வழங்கும் நான் ஸ்டெலா பெனடிக்ட். கூறியதை மறந்த காங்கிரசுக்கு திமுக தூது, தேமுதிக எம்எல்ஏவுக்கு கொலை மிரட்டல், சிவாஜி சிலையை வேறு இடத்தில் மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம். துரோகம் இழைத்த கட்சியுடன் கூட்டணி இல்லை என்று கருணாநிதி கூறிய நிலையில் கனிமொழி நேற்று சோனியாவை சந்தித்தார். அழைப்பு விடுத்த விஜயகாந்திடம் இருந்து பதில் வராத நிலையில் கனிமொழி சோனியா சந்திப்பு கேள்விக்குறியாகவே உள்ளது. ராஜ்யசபா தேர்தலில் அதிமுக 4 இடங்களில் போட்டி, வேட்பாளர்களை அறிவித்தார் ஜெயலலிதா. சேலத்தில் ஸ்டாலின் அழகிரி ஆதரவாளர்கள் நடுரோட்டில் அரிவாளுடன் மோதல். சேந்தமங்கலம் தொகுதி தேமுதிக அதிருப்தி எம்எல்ஏ சாந்தி ராஜமாணிக்கத்துக்கு தொலைபேசியில் கொலை மிரட்டல். மாநிலங்கள் அவை தேர்தலில் மார்க்சிஸ்ட் கட்சி சார்பில் டி.கே. ரங்கராஜன் போட்டியிடுவார்- ஜி. ராமகிருஷ்ணன் அறிவிப்பு. மாநிலங்கள் அவை தேர்தலில் மார்க்சிஸ்ட் சார்பில் போட்டியிடும் ஒரு வேட்பாளருக்கு அதிமுக ஆதரவு- ஜெயலலிதா உறுதி. ஜெனிவாவில் நடைபெற இருக்கும் ஐநா கூட்டத்தில் இலங்கைக்கு எதிராக இனப்படுகொலை விசாரணை நடத்த இந்தியா தீர்மானம் கொண்டு வர வேண்டும்- ராமதாஸ் வலியுறுத்தல். நரேந்திர மோடியை விமர்சிக்கும் மணிசங்கர் ஐயருக்கு நாவடக்கம் தேவை- தமிழக பாஜக எச்சரிக்கை. மெரினா கடற்கரை சாலையில் உள்ள சிவாஜி கணேசன் சிலையை வேறு இடத்துக்கு மாற்றி வைக்கலாம்- உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. ஜனவரி 28ஆம் தேதி பாம்பன் பால நூற்றாண்டு விழா, முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் பங்கேற்பு. தொடர்ந்து வரும் செய்திகளில் இந்திய மீனவர்களுக்கு இலங்கை எச்சரிக்கை, கெஜ்ரிவாலுக்கு எதிராக காங்கிரஸ் புகார், டெல்லி காவலர்கள் மீது 77% புகார் உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம். இலங்கை கடல் எல்லைக்குள் அத்துமீறி நுழையும் இந்திய மீனவர்கள் கைது செய்யப்படுவார்கள், அந்நாட்டு அரசு அறிவிப்பு. தேசிய கொடியை அவமதித்த விவகாரம், கெஜ்ரிவாலுக்கு எதிராக தேர்தல் ஆணையத்தில் காங்கிரஸ் புகார். சோம்நாத் பாரதியை பதவி நீக்கம் செய்ய எதிர்க்கட்சிகளும் மகளிர் அமைப்புகளும் வலியுறுத்தல். ஆம் ஆத்மி அரசுக்கு நெருக்கடி. ஆட்சி செய்ய முடியாவிட்டால் பதவி விலகுங்கள், கெஜ்ரிவாலுக்கு ப. சிதம்பரம் விமர்சனம். சோம்நாத் பாரதி விவகாரம், ஆளுநர் நஜீப் ஜங்குடன் அரவிந்த் கெஜ்ரிவால் சந்திப்பு. நடப்பு நிதியாண்டில் இந்தியா 5% வளர்ச்சி எட்டும், ப. சிதம்பரம் நம்பிக்கை. ஆம் ஆத்மியின் ஊழல் ஒழிப்பு அவசர புகார் சேவை அழைப்பு மூலம் காவல்துறையினர் மீது இதுவரை 77% புகார்கள் கூறப்பட்டுள்ளது. மீண்டும் சமாஜ்வாதியில் சேரமாட்டேன், அக்கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் அமர் சிங் தகவல். குஜராத் மாநிலம் சூரத் நகரில் ரசாயன தொழிற்சாலைகளுக்கு எரிவாயு சேவை நிறுத்தம், ஆலைகள் மூடப்பட்டன. மும்பையைச் சேர்ந்த 28 வயது இன்ஜினியர் ஒருவருக்கு 8 பைபாஸ் அறுவை சிகிச்சை, மருத்துவர்கள் சாதனை.
அடுத்து வரும் செய்திகளில் அமெரிக்கா மீது இலங்கை குற்றச்சாட்டு, பாகிஸ்தானில் 5 கிலோ வெடிகுண்டு செயலிழப்பு, பில்கேட்ஸின் புதிய நம்பிக்கை உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம். மாலத்தீவு அதிபர் அப்துல் யாமின் இலங்கையில் அரசு முறை சுற்றுப்பயணம், ராஜபக்சேவுடன் சந்திப்பு. இலங்கையை பிளவுபடுத்த அமெரிக்கா முயற்சி, இலங்கை அமைச்சர் விமல் வீரவன்சா குற்றச்சாட்டு. நியூயார்க் நகர சுகாதார அமைப்பின் தலைவராக அமெரிக்க வாழ் இந்தியரான மருத்துவர் ராமநாதன் ராஜி நியமனம். ஜெனிவா மாநாடு வெற்றி பெற உரிய ஒத்துழைப்பு அளிக்கப்படும், சிரியா வெளியுறவுத்துறை அமைச்சர் வாலித் முவாலாம் தகவல். அமெரிக்காவின் பர்வியூ பல்கலைக்கழகத்தில் துப்பாக்கிச் சூடு, மாணவர் ஒருவர் பலி. லிட்டில் இந்தியாவில் அமலாகும் சட்ட முன்வரைவு சிங்கப்பூர் இந்தியர்கள் மீதானதல்ல, சிங்கப்பூர் வெளியுறவு அமைச்சகம் தகவல். பாகிஸ்தானின் பெஷாவர் மேம்பாலம் அருகே 5 கிலோ எடை கொண்ட வெடிகுண்டு கண்டெடுக்கப்பட்டு செயலிழக்க செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜான் கெரியுடன் சல்மான் குர்ஷித் சந்திப்பு. பாகிஸ்தானில் நடைபெற்று வரும் தொடர் தாக்குதலுக்கு அந்நாட்டு பிரதமர் நவாஸ் ஷெரீப் கடும் கண்டனம். 2035ஆம் ஆண்டுக்கு பின் உலகில் ஏழை நாடே இருக்காது, மைக்ரோசாப்ட் நிறுவனர் பில்கேட்ஸ் நம்பிக்கை. இனிவரும் சினிமா செய்திகளில் ஜில்லா பொய் விளம்பரம், அஜித் படம் விஷ்ணுவர்தன் விளக்கம், முத்த காட்சியில் தடுமாறிய பிரசன்னா உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம். பொங்கலுக்கு வெளியான ஜில்லா படம் 7 நாளில் 100 கோடி வசூல், ட்விட்டரில் செய்தி, தயாரிப்பாளர் மறுப்பு. மீண்டும் அஜித்தை நான் இயக்கவில்லை, விஷ்ணுவர்தன் தகவல். சிம்புவின் தங்கை இலக்கியாவுக்கு அடுத்த மாதம் வெகு விமர்சையாக திருமணம் நடக்கவுள்ளது, கோலிவுட்டில் தகவல். இது கதிர்வேலன் காதல் படத்தை தொடர்ந்து நண்பேண்டா படத்திலும் உதயநிதி ஸ்டாலின், நயன்தாரா ஜோடியாகின்றனர். புலிவால் படத்தில் ஓவியாவுடன் முத்தக்காட்சி, பல மணி நேரம் படப்பிடிப்பில் 12 டேக்கில் வெற்றி பெற்றார் பிரசன்னா. ராஞ்சனா படத்தை தொடர்ந்து தனுஷுடன் நடிக்க சில இந்தி நடிகைகளுக்கு ஆசை. அநேகன் படத்தில் தனுஷ் ஜோடியானார் அமீரா. பாலா இயக்கும் புதிய படத்தில் இசையமைக்க முதலில் ஒப்பந்தம் செய்யப்பட்ட ஜி.வி. பிரகாஷை கழற்றிவிட்டு இளையராஜாவை ஒப்பந்தம் செய்துள்ளார். சிம்புவையாவது மன்னிக்கலாம், ஆனால் பிரபுதேவாவை ஒருபோதும் மன்னிக்க முடியாது, நயன்தாரா தகவல். இந்தியில் தயாராகும் சிங்கம் 2ஆம் பாகத்தில் அஜய் தேவ்கனுக்கு ஜோடியாக கரீனா கபூர் நடிக்கிறார். பன்னீர் புஷ்பங்கள் படத்தில் அறிமுகமான நடிகர் சுரேஷ் விரைவில் படம் இயக்கவுள்ளார், கோலிவுட்டில் தகவல். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். தொடர்ந்து ரெட் பிக்ஸ் சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.